நீங்கள் தியானம் செய்கிறீர்களா? மன அமைதியை தேடுகிறீர்களா? அப்போ இந்த ஒரு மசாலா உங்கள் குண்டலினி சக்தியை எழுப்பும் திறனை கொண்டது என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? ஆம், அது கிராம்பு. அது வெறும் நறுமணம் அல்ல, அது தெய்வீக அலை. இதன் மறைந்திருக்கும் சக்தி பற்றி கேள்விப்பட்டவுடன் உங்கள் பார்வை முழுமையாக மாறும். கிராம்பு என்பது வெறும் மசாலா பொருள் மட்டுமல்ல, அவை ஒரு ஆழமான ரகசியத்தை கொண்டுள்ளன. கிராம்பு உணவின் சுவை அல்லது நறுமணத்தை அதிகரிக்க மட்டுமல்ல, ஆற்றல், ஆன்மீக அமைதி மற்றும் தெய்வீக அதிர்வுகளை எழுப்பவும் பயன்படுகிறது என்பது சிலருக்கு மட்டுமே தெரியும். பண்டைய முனிவர்கள் கிராம்பை உயிர் சக்தியின் ஆதாரமாக விவரித்துள்ளனர். ஏனெனில் அவற்றில் உள்ள நுட்பமான கூறுகள் உடலின் ஆற்றல் சக்கரங்களை செயல்படுத்துகின்றன. ஒருவர் கிராம்பை தொடர்ந்து உட்கொள்ளும் போது அல்லது ஒரு குறிப்பிட்ட வழியில் பயன்படுத்தும் போது அவற்றுக்குள் இருக்கும் செயலற்ற சக்தி படிப்படியாக விழித்தெழுகிறது. கிராம்பில் மறைந்திருக்கும் நெருப்பு சக்தி இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறது, மூளையின் செயல்பாட்டை கூர்மைப்படுத்துகிறது மற்றும் சோம்பல், சோர்வு மற்றும் எதிர்மறையை நீக்குகிறது. இந்த சிறிய கிராம்பு உடலின் செல்களை புத்துயிர் பெறச் செய்யும் மற்றும் உள்ளிருந்து ஒரு புதிய உணர்வை ஏற்படுத்தும் திறனை கொண்டுள்ளது. சடங்குகள், ஹோமங்கள் அல்லது மந்திரங்களில் கிராம்பு ஏன் எரிக்கப்படுகிறது என்று நீங்கள் அடிக்கடி யோசித்திருக்கலாம். ஏனென்றால் கிராம்பு நெருப்பைச் சந்திக்கும் போது அவை வளிமண்டலத்திலிருந்து எதிர்மறை ஆற்றல்களை அகற்றும் ஒரு தெய்வீக அலையை உருவாக்குகின்றன, நேர்மறை அதிர்வுகளை உருவாக்குகின்றன. படுக்கைக்கு முன் கிராம்பை மென்று சாப்பிடுவது அல்லது பாலுடன் உட்கொள்வது உடலில் செயலற்ற ஆற்றல்களை எழுப்புகிறது என்று கூறப்படுகிறது. தூக்கம் ஆழமடைகிறது. மேலும் ஆன்மா ஒரு நுட்பமான சக்தியை அனுபவிக்கிறது. கிராம்புகளில் மறைந்திருக்கும் ஆற்றல் உடல் நன்மைகளுக்கு அப்பாற்பட்டது. அது மன மற்றும் ஆன்மீக மண்டலங்களையும் பாதிக்கிறது. கிராம்பு எண்ணெயை குறிப்பிட்ட புள்ளிகளில் பயன்படுத்தும் போது அது உயிர் சக்தியை எழுப்பி தனிநபருக்குள் இருக்கும் பயம், சந்தேகம் மற்றும் உறுதியற்ற தன்மையை நீக்குகிறது. எனவே பல கலாச்சாரங்களில் கிராம்பு பாதுகாப்பின் அடையாளமாகவும் கருதப்படுகிறது. அவற்றை வீட்டில் வைத்திருப்பது எதிர்மறை சக்திகளை விரட்டி செழிப்புக்கான கதவை திறக்கிறது. கிராம்பை உட்கொள்வது செரிமானத்தை தூண்டுகிறது, இரைப்பை சுரப்பிகளை தூண்டுகிறது, மேலும் உடலின் சுத்திகரிப்பு சக்தியை எழுப்புகிறது. உண்மையான ரகசியம் இதைவிட ஆழமானது. கிராம்பில் உள்ள அதிர்வு ஆற்றல் நமது 7 சக்கரங்களை, குறிப்பாக மணிபுரா சக்கரம் மற்றும் அஜ்னா சக்கரம் ஆகியவற்றை செயல்படுத்துகிறது. மணிபுரா சக்கரம் உள்ஒளி மற்றும் ஆற்றலின் பேரரசு. நண்பர்களே, உங்கள் உடலின் மையத்தில் தொப்புளுக்கு மேலே ஒரு சிறிய புள்ளி இருக்கிறது. ஆனால் அது ஒரு சாதாரண இடமல்ல. அது உங்கள் உள்ளுணர்வின் சூரியன், உங்கள் உயிர் ஆற்றலின் மையம். அதுவே மணிபுரா சக்கரம் என்று அழைக்கப்படுகிறது. சமஸ்கிருதத்தில் மணிபுரா என்றால் மாணிக்க நகரம் அல்லது பிரகாசமான ரத்தினம் என்பதாகும். அதாவது வெளிச்சம், ஆற்றல், நெருப்பு. இதுவே உங்கள் உடலில் உள்ள அக்னி தத்துவம், செரிமானம், தன்னம்பிக்கை, மன உறுதி ஆகியவற்றின் ஆதாரமாக விளங்குகிறது. இது உங்கள் உடல் சக்தியையும் மன வலிமையையும் ஆவி ஆற்றலையும் ஒன்றாக இணைக்கும் ஒரு தெய்வீக மையம் அஜ்னா சக்கரம். புருவங்களுக்கு இடையில் உள்ள இந்த மையம் திறக்கும் போது ஒருவர் ஆன்மீக பார்வையை பெறுகிறார். அவர்கள் ஆழ்ந்த தியானத்தில் ஈடுபடலாம் மற்றும் தங்களுக்குள் மறைந்திருக்கும் மர்மங்களை கண்டறியலாம். கிராம்பு பற்றிய இந்த ரகசிய அறிவியல் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக ஆயுர்வேத மற்றும் தாந்திரீக நூல்களில் விவரிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் நவீன காலங்களில் மக்கள் இதை வெறும் மசாலாவாகவே நினைக்கிறார்கள். உண்மை என்னவென்றால், கிராம்புகள் எந்த ஒரு நபரையும் சாதாரணத்திலிருந்து அசாதாரணமாக மாற்றும் மகத்தான சக்தியை கொண்டுள்ளன. அதன் நறுமணம் மனதை அமைதிப்படுத்துகிறது, கோபத்தை அமைதிப்படுத்துகிறது மற்றும் தியானத்தில் ஒருமுகப்படுத்தலை அதிகரிக்கிறது. அதனால்தான் பயிற்சியாளர்கள் தங்கள் தியான இடங்களில் கிராம்பு தூபத்தை எரித்து ஆற்றலை தூய்மையாகவும் நேர்மறையாகவும் வைத்திருக்கிறார்கள். கிராம்பின் இந்த தெய்வீக சக்தி உடலுக்குள் நுட்பமான சேனல்களை திறந்து உயிர் சக்தி சுதந்திரமாக பாய அனுமதிக்கிறது. உயிர் சக்தியின் ஓட்டம் சீராக இருக்கும்போது வாழ்க்கை நீண்டதாகவும் ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் மாறும். கிராம்புகளை பயன்படுத்துவது உடலில் குண்டலினி ஆற்றலை எழுப்ப உதவுகிறது என்று பல அறிஞர்கள் நம்புகிறார்கள். கிராம்பில் மறைந்திருக்கும் நெருப்பு ஆற்றல் கணுக்கால் எலும்பின் அடிப்பகுதியிலிருந்து மேல் நோக்கி செல்லும் ஆற்றல் சஹஸ்ரார சக்கரத்தை அடைய உதவுகிறது. இந்த சஹஸ்ரார சக்கரம் திறக்கும்போது ஆன்மா உச்ச உணர்வோடு இணைகிறது. இது கிராம்பின் ரகசியம் மற்றும் தெய்வீக ரகசியம். மேலும் இந்த சிறிய மசாலா ஏன் சாதாரணமானது அல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். வரலாற்றின் பக்கங்களில் மற்றொரு உண்மை மறைக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பாவில் உள்ள ரகசிய சமூகங்களும் அமானுஷ்ய அமைப்புகளும் கிராம்பை ஒரு மருந்தாகவோ அல்லது மசாலா பொருளாகவோ பயன்படுத்தவில்லை. அது நினைவாற்றலையும் தொலைநோக்கையும் கூர்மைப்படுத்துவதாக அவர்கள் நம்பினர். பல ஜோசியக்காரர்கள் தங்கள் சடங்குகளில் கிராம்பு புகையை பயன்படுத்தினர். இதனால் அவர்களின் ஆன்மா சாதாரண நனவை மீறி எதிர்காலத்தை பார்க்க முடியும் என்று கூறப்படுகிறது. இது வெறும் மாயையா அல்லது கிராம்புக்கு உண்மையில் மனித நனவின் கதவுகளை திறக்கும் சக்தி உள்ளதா? இன்னைக்கு பல பில்லியன் மருந்து தொழில் நீங்கள் மாத்திரைகள் அல்லது உங்கள் சமையலறையில் உள்ள அந்த எளிய மசாலாவை நம்பியிருக்கவில்லை. அதனால்தான் கிராம்பின் உண்மையான நன்மைகள் அடக்கப்பட்டுள்ளன அல்லது அற்பமானவையாக வழங்கப்பட்டுள்ளன. கேள்வி என்னன்னா, இவை அனைத்தும் ஒரு சதி இல்லையா? இன்றும் கூட சில சக்திகள் மக்களை உண்மையான இயற்கை சிகிச்சையிலிருந்து விலக்கி வைக்க விரும்புகின்றன. இதனால் அவர்கள் தங்கள் மருந்துகள் மற்றும் அமைப்புகளுக்கு அடிமையாக இருக்கிறார்கள். இறுதியாக நாம் மிகப்பெரிய கேள்விக்கு வருகிறோம். கிராம்பு உடல் மற்றும் மனதுடன் மட்டுமே தொடர்புடையதா அல்லது அது நம் ஆன்மாவையும் தொடுகிறதா? தியானம் செய்யும் போது ஒருவர் கிராம்பை உட்கொள்ளும் போது அவர்களின் குண்டலினி சக்தி விரைவாக விழித்தெழுகிறது என்று பல பயிற்சியாளர்கள் நம்புகிறார்கள். இந்த கிராம்பு இரத்தம் மற்றும் சதையை மட்டுமல்ல, ஆன்மாவின் ஆழத்தையும் உற்சாகப்படுத்துகிறது.
வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், கிராம்பு சாதாரண விதைகள் அல்ல, ஆனால் ஆன்மீக கதவின் திறவுகோல். இப்ப நீங்க ஒவ்வொரு நாளும் உங்கள் தேநீர் அல்லது காய்கறிகளில் சேர்க்கும் அதே கிராம்புகளை கற்பனை செய்து பாருங்கள். அவை உண்மையிலேயே எவ்வளவு ஆழமான உலகத்தை வைத்திருக்கின்றன. அவை வெறும் சுவை மட்டுமல்ல, மருந்து மட்டுமல்ல. அவை ஒரு மர்மம், சக்தி, பல நூற்றாண்டுகளாக மறைக்கப்பட்ட ஒரு புதையல். இன்று நீங்கள் கிராம்பின் ஆழமான உண்மையை கற்றுக்கொண்டீர்கள். அவரை உங்களை நோயிலிருந்து பாதுகாக்கும், உங்கள் ஆசைகளை கட்டுப்படுத்தும், ஆன்மீக பாதுகாப்பை வழங்கும், ஒருவேளை உங்கள் ஆன்மாவிற்கான கதவுகளை திறக்கும். இந்த உலகின் மிகச்சிறிய உயிரினம் கூட உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய ரகசியங்களை வைத்திருக்கிறது என்பதை இப்போது நீங்கள் அறிவீர்கள். எனவே இது ஒரு சமையல் சுவை மட்டுமல்ல, உயிர் சக்தியை எழுப்பும், ஆன்மாவை அறிவூட்டும் மற்றும் உடலை தெய்வீக அலைகளால் நிரப்பும் ஒரு அற்புதமான உறுப்பு என்று கருதப்படுகிறது. கிராம்பு உண்மையிலேயே உங்கள் வாழ்க்கையை சாதாரணத்திலிருந்து அசாதாரணமானதாகவும், மந்தமானதிலிருந்து ஆற்றலுடையதாகவும், பொருளிலிருந்து ஆன்மீகமாகவும் மாற்றும் ஒரு ரகசியத்தை கொண்டுள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம். மேலும் சுவாரஸ்யமான தகவலுக்கு Vaastu Gyan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்துங்கள். நன்றி.